Manorama அப்படி தன் வாழ்க்கை பாதிக்கப்பட்டு விட்டது, தன்னை ஒருவர் ஏமாற்றி விட்டு போய்விட்டார் என்று ஆழ்மனதில் அது இருக்கும்ல, அந்த ரிவெஞ்சு தான் அவங்க மிகப்பெரிய ஆளாக வந்தது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
Maldives in Madras, V G P Marine Kingdom, India's first largest walk-through tunnel aquarium, E C R Injambakkam.
Ramanathan sir கல்யாணம் பண்ணி நல்லா வாழ்ந்திருந்தா கூட இவ்வளோ பெரிய நடிகை ஆகியிருப்பாங்களாங்கிறது ஒரு சந்தேகம் தான்.
Manorama ஆச்சியோட கணவர் ராமநாதன் வந்து ஜோசியம் பார்த்து தான் விட்டுட்டு போயிட்டாரா சார்?
மாபெரும் உண்மை. அப்புறம் இவங்க போய் கொல்லி வச்சது இதெல்லாம் வந்து ரிச்சுவலிஸ்டிக் ப்ரேயர்னு சொல்லுவாங்க.
ராமநாதன் அவர்கள் ஒரு படம் நடிச்ச உடனே தன் பெரிய ஆளுன்னு நம்பினது Manorama ஆச்சியை விட்டுட்டாங்க.
அதுக்கு தான் இந்த இவ்வளோ நேரம் ஒரு பெரிய சிவாஜி கணேசன் மாதிரி ஆகலாம், ஒரு பெரிய நடிகர் ஆகலாம்னு அவருடைய மென்டல் வேர்ல்டை அவரை கவுத்திருச்சு. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுமாங்க. அது மாதிரி மனோரமாவுக்கு வந்து ஒரே ஒரு அடி பயங்கரமாக விழுந்துருச்சு. இனிமேல் ஆண்கள்னாலே ஏமாத்துறவங்க அப்படின்னு
அந்த காலகட்டத்துல aachi manorama இத்தனை படங்கள்ல கண்டினியூஸா நடிச்சிட்டு இருந்தாலும் எந்த ஒரு கிசுகிசுவிலையும் சிக்காம இருந்தாங்க.
அடிப்பட்ட பூனை தானே.
Jayalalitha அம்மா அந்த கட்சி சார்ந்த எல்லாருமே காலில் விழுறது அதெல்லாம் எப்படி?
சாஸ்திர அறிவையும் சரித்திர அறிவையும் எனக்கு கொடு. அரசியல் பண்ணுறாங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியல.
Galatta Pink கோல்டன் குயின் அவார்ட்ஸ்ல the legendary queen award அப்படின்னு manorama மேம்க்கு கொடுக்கும்போது நீங்க தான் உங்க கையால அந்த குடும்பத்துக்கே கொடுத்தீங்க. Manorama மேம் வந்து ஆயிரம் படங்களுக்கு மேல நடிச்சிருக்காங்க. அவங்க வயிற்றுல குழந்தையோட இருக்கும்போது அவங்க கணவர் அவங்கள விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா அந்த கணவர் மறைஞ்சப்ப அவங்களோட மகன் பூபதியை வச்சு அவங்க கொல்லி வைக்கிற ஒரு கடமையை பண்ணாங்க. அந்த கணவன் மேல ரிவெஞ்ச் எடுக்கல அப்படின்ற மாதிரி நாங்க நிறைய படிச்சிருக்கோம். உண்மையிலேயே manorama மேமோட அருமை பெருமைகள் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் இருக்கு சார்?
ரிவெஞ்ச் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை போயிடும். அதான் முக்கியமான விஷயம். ரிவெஞ்ச் எடுக்கக்கூடாது. நம்ம முன்னுக்கு வர்றதே, அட்வென்ச்சர் பண்ணுறது, சாதனை பண்ணுவதே ஒரு கைண்ட் ஆஃப் ரிவெஞ்சு தான். புரியுதுங்களா? Manorama இவ்வளோ ஆச்சு, இவ்வளோ பெரிய நடிகை ஆனதே அது ரிவெஞ்ச் எடுத்ததுக்கு சமந்தான். ஆலய தீபம்னு ஒரு படம் பார்த்தோம், நான் பண்ணினேன். ஸ்ரீதர் டைரக்ஷனில் சுஜாதாவும் நானும் நடித்தோம். அந்த படம் பார்க்குறதுக்கு manorama வந்திருந்தாங்க. படம் பார்த்து வெளியே வரும்போது அழுதுட்டாங்க, அப்படியே தியேட்டர்லேயே அழுதுட்டாங்க. ஏன்னு கேட்டால் அந்த படத்தில் என்னுடைய பேர் ராமநாதன்.
அவங்க கணவர் பேரும் ராமநாதன்.
ஆமாம், ராமநாதன். அதில் எனக்கு பொம்பளை பிள்ளை உண்டு, இவங்களுக்கு வந்து ஆம்பளை பையன்.
ம்.
ஆனால் பொண்ணு என்கிட்ட இருக்கும், சுஜாதாட்ட இருக்காது.
ம்.
இவ்வளோ தான் வேரியேஷன்.
ம்.
அப்புறம் தான் எனக்கே ஞாபகம் வந்துச்சு ராமநாதன்கிற பேரும் அவங்க ஹஸ்பண்ட் நேம் அப்படின்னு. அப்புறம் இவங்க போய் கொல்லி வச்சது இதெல்லாம் வந்து ரிச்சுவலிஸ்டிக் ப்ரேயர்னு சொல்லுவாங்க, அந்த கேட்டகரியில் வரும்.
ம்.
என்னதான் இருந்தாலும் தான் மகனுக்கு வந்து அவர் தான் அப்பேன், அதனால் அதை கொல்லி வைக்கிறது நம்முடைய கடமை. மத ரீதியாகவும் ஐ ஐதீகமாகவும் கருத்தியல் ரீதியாகவும் நம்ம மனதுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடியதாகவும் செய்யக்கூடியதுக்கு வந்தாங்க.
ம். ம்.
அதை அவங்கள பாராட்டணும். பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அதில் நிறைய பேருக்கு ஒரு கதாநாயகி மாதிரி, ஒரு உதாரண பெண்மணி மாதிரி விளங்கியவர்கள் தான் manorama.
ம்.
நடிகைகளுக்கு மட்டுமல்ல, ஒரு குடும்பத்துக்கு பெண்ணுக்கு.
ம்.
ஏன்னா அவங்க அம்மாவே அவங்க அப்பாவால் கொஞ்சம் வஞ்சிக்கப்பட்டவங்க. அவங்க அப்பாவால். அவங்க அப்பா நல்லா வைரம் மோதிரம்லாம் போட்டுக்கிட்டு நல்ல ஒரு வசதியான குடும்பம் தான் manorama.
ம். ம்.
அவர் கொஞ்சம் அடாவதடியான பையன் ஆள் தான், கொஞ்சம் முரட்டு சுபாவம் உள்ளவர். அவரை கூட எதிரிகள் கூட அவர் கையெல்லாம் வெட்டிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வஸ்தாத்தமாக இருந்தவர்.
ஓ! ம்.
பெரிய ஷால் ஒன்று போட்டுக்கிட்டு வைரம் மோதிரம் கடுக்கன் மைனச்சின்லாம் போட்டுக்கிட்டு இருக்கவர்.
ம்.
அந்த மாதிரியான ஒரு குடும்பத்தில் பிறந்தவங்க தான் அவங்க.
ம்.
அவங்க அப்பா வந்து இன்னொருத்த கல்யாணம் பண்ணிட்டாருன்னு சொல்லி இவங்க அம்மா வந்து இந்த குழந்தையோட எப்படி manorama அவர்கள் வந்து பூபதியோட இந்த கணவன் போனாரோ வெளியே வந்துட்டாங்களோ அது போலவே இவங்களும் குழந்தையோட பள்ளத்தூருக்கு போயிட்டாங்க.
ம்.
பள்ளத்தூரில் போய் அங்கே தனியாக அவர்கள் வசித்தார்கள்.
ம்.
அந்த பொண்ணை வளர்த்தாங்க.
ம்.
இயற்கையிலே பாட்டு பாடக்கூடிய ஒரு திறமை மனோரமாவுக்கு உண்டு. அப்புறம் அங்கே வைர நாடக சபா இருந்துச்சு, அதில் எல்லாம் போய் சேர்ந்தாங்க.
ம்.
அருணாச்சலம் செட்டியார்னு பேர், வைரம் அருணாச்சலம் செட்டியார். முத்துராமண்ண ஊரும் manorama ஊரும் கொஞ்சம் பக்கம் பக்கம்தான். ஒரத்த நாடுங்கிறது தான், ஒரத்த நாடு இல்லை பக்கத்தில் ஒக்க நாடு மேலையூருங்கிற ஊர் தான் முத்துராமனுடைய ஊர்.
ம். ம்.
அதுலேருந்து அப்படியே மன்னார்குடி பக்கம்தான். மன்னார்குடி பக்கத்தில் வேட்டை திடலுங்கிற ஊர் தான் சிவாஜி கணேசனுடைய ஊரும் இவங்க ஊரும் ரொம்ப ஒரே ஊர் தான். அவர் தான் மனோரமாவை முத முதல்ல நாடகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தேழு என்று நினைக்கிறேன் இதில் மன்னார்குடியில் அறிமுகப்படுத்தினார்.
ம்.
அதுக்கப்புறம் தான் இந்த அம்மா வந்து மாலையிட்ட மங்கையில் நடிக்க ஆரம்பித்தாங்க.
ம்.
இந்த அம்மாவோடுக்கு ஒரு ஒவ்வொரு நடிகையாக இருக்கட்டும் நடிகராக இருக்கட்டும் அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் இருக்கணும். என்ன அதிர்ஷ்டம் அப்படின்னு கேட்டால், தமிழக வரலாற்றிலேயே பார்த்தீங்கன்னா காமெடி நடிகைகளில் ஒரு பெரிய அளவில் யாருமே ஷைன் ஆகலை. அப்புறம் manorama வச்சு நம்ம டிஆர் சுந்தரம் வந்து கொஞ்சும் குமரின்னு ஒரு படம் எடுத்தார், கதாநாயகியாக போட்டு. இப்படியெல்லாம் வலம் வந்தவங்க நாடகத்தில் நிறையா நடித்ததுனாலையும் பல்வேறு கதாபாத்திரங்களை நடித்ததுனாலையும் அவங்களுக்கு வந்து அந்த காமெடி வேடங்களில் நாகேஷ் ஒரு பேரா வந்தார். நாகேஷ் சாரும் manorama அப்படின்னாலே இந்த படம் வெற்றி படமாக அமைஞ்சது.
ம்.
எஸ்எஸ்ஆர் அண்ணன் ட்ரூப்ல எல்லாம் இருந்திருக்கிறாங்க. தன் வாழ்க்கை பாதிக்கப்பட்டு விட்டது, தன்னை ஒருவர் ஏமாற்றி விட்டு போய்விட்டார் என்று ஆழ்மனதில் அது இருக்கும்ல, அந்த ரிவெஞ்சு தான் அவங்க மிகப்பெரிய ஆளாக வந்ததுக்கு. உண்மையிலேயே ம ராமநாதன் சார் கல்யாணம் பண்ணி நல்லா வாழ்ந்திருந்தா கூட இவ்வளோ பெரிய நடிகை ஆகியிருப்பாங்களாங்கிறது ஒரு சந்தேகம்தான், கேள்விக்குறி தான்.
ஓ! ஓ! manorama ஆச்சியோட கணவர் ராமநாதன் வந்து ஜோசியம் பார்த்து தான் விட்டுட்டு போயிட்டாரா சார்?
ஜோதிடம் என்பது மாபெரும் உண்மை, அதில் சந்தேகம் இல்லை.
ம்.
அந்த ஜோதிடத்தை யாராலும் நூறு சதவீதம் சொல்ல முடியாது. ஜோதிடத்துக்கு உதாரணம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
அதனால் எவ்வளோ பெரிய மனிதனுமே வந்து அந்த ஜோதிடத்தை நூறு சதவீதம் சொல்ல முடியாது. அதில் ஏதாவது தவறுகள் ஏற்பட்டிருக்கலாம்.
ம்.
அதை வைத்துக்கொண்டு ஜோதிடம் பொய் என்று சொல்லக்கூடாது.
இவர் எதனால மனோரமா ஆச்சியை தனியா விட்டுட்டு போனாரு?
அவர் ஒரு பெரிய ஹீரோ ஐட்டம்னு சொல்லி அவருக்கு ஒரு நினப்பு.
பட் இங்க ஆனா நம்பிட்டாரு ராமநாதன் அவர்கள். ஒரு படம் நடிச்ச உடனே தன் பெரிய ஆளுன்னு நம்பினதுனால மனோரமா ஆச்சியை விட்டுட்டாங்க.
அதே தான், அதுக்கு தான் இந்த இவ்வளோ நேரம் விட்டுட்டார். அவர் கற்பனையில் போயிட்டார். பெரிய சிவாஜி கணேசன் மாதிரி ஆகலாம், ஒரு பெரிய நடிகர் ஆகலாம்னு அவருடைய மென்டல் வேர்ல்டு அவரை கவுத்திருச்சு.
ம். ம்.
அவர் சொல்லுவாங்கள்ல எல்லாரும், அவன் அவன் நினப்பு தாண்டா பொழப்ப கெடுத்துச்சுமாங்க, அந்த மாதிரி கெடுத்து விட்டது.
ம்.
ராமநாதனோட நான் பழகியிருக்கேன். அன்னைக்கு இருந்த ஜெமினி கணேசன், எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் மூணு பேருடைய பர்சனாலிட்டி, அதனுடைய அந்த திறமை, அவர்களுடைய ஃபேன்ஸு, இவர்களுக்கு முன்னால் ராமநாதன் எடுபடவே இல்லை. யாராலையும் எடுபட்டிருக்க முடியாது. எம்ஜிஆர் என்னைக்கு அரசியலுக்கு போனாரோ, சிவாஜி கணேசன் என்னைக்கு வயசானவர் ஆனாரோ, ஜெமினி கணேசன் என்னைக்கு வயசானவர் ஆனாரோ, அதுக்கப்புறம் தான் மற்ற நடிகர்களோட என்ட்ரி எல்லாம். விதி வழியே மதி, மதி வழியே கதி.
ஆனாலும் aachi manorama அந்த காலத்திலே ஒரு சிங்கிள் விமனா மறு திருமணமும் பண்ணிக்காம அந்த குழந்தைய வளர்த்து ஆயிரம் படங்களுக்கு மேல நடிச்சு ஒரு பெரிய பேர் வாங்கியிருக்காங்க இல்லையா?
சூடுபட்ட பூனைம்பாங்க, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடும்பாங்க. அது மாதிரி மனோரமாவுக்கு வந்து ஒரே ஒரு அடி பயங்கரமாக விழுந்துருச்சு. இனிமேல் எந்த ஆணையும் நம்பக்கூடாதுங்கிற ஒரு ஒரு நினப்புக்கு வந்துட்டாங்க.
ம்.
இனிமேல் ஆண்கள்னாலே ஏமாத்துறவங்க அப்படிங்கிற மாதிரி நினப்புக்கு அவர்கள் வந்திருக்கலாம். அதனால அவர்கள் மறு திருமணம் முடித்துக் கொள்ளவில்லை. எல்லா பெண்களும் சரி, நடிகைகளும் சரி, மனோரமா தான் முன்னுதாரணமாக எடுத்துக்கணும்.
ஓ.
ஒரு வாழ்க்கையில் ஒரு ஒரு பெண்மணி எப்படி சாதனை பண்ணார், ஒரு ஆணின் துணை இல்லாமல் ஒரு நடிகை என்று சொன்னாங்க. ராஜேஷ், இப்போ தான் எனக்கு தெரியுது, எனக்கு வயசு இப்போ ஐம்பது ஆகுது, ஐம்பது வயதுக்கு மேலே ஒரு ஆண் துணை வேண்டும் ஒரு பெண்ணுக்கு.
ம். ம்.
நான்லாம் ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசில் போகும்போது எந்த ஆஃபீஸுக்கு போனாலும் எனக்கு வந்து உடனே எனக்கு எந்திரிச்சு வந்து எல்லோரும் எனக்கு உதவி செய்வாங்க.
ம்.
இப்போல்லாம் ஏன் யாருன்னு பாரு, ஏன் அந்த அம்மா ஏதோ படத்தில் நடித்த மாதிரி தெரியுது அப்படின்னு அசிஸ்டண்ட்டை விட்டு கை காமிச்சிடுறாங்க. எனக்கு மரியாதை குறைஞ்சி போச்சு. எந்த ஒரு பெண்ணும் தயவுசெய்து திருமணம் முடிக்க வேண்டும், ஐம்பது வயதுக்கு மேல் அவர்களுக்கு மரியாதை இருக்காதுன்னு சொல்லி அந்த அம்மாவுடைய அளவு, இந்த அம்மா ரொம்ப அழகாக இருப்பாங்க அதனால சொன்னாங்க. அதுபோல் மனோரமா வந்து எதுவுமே ஒரு அடுத்த திருமணம் முடித்து கொள்ளாமல் அப்படியே இருந்து சாதனை படைத்தவர்கள். அம்மாவையும் கடைசி வரைக்கும் விடவே இல்லை.
ம்.
பெற்ற தாயை அவங்க கடைசி வரைக்கும் விடவே இல்லை.
ஓகே.
கேட்டிருந்தாங்க. அந்த அம்மாவும் வைராக்கியமான ஒரு லேடி தான்.
ம்.
அந்த ஜெனட்டிக் கேரக்டர் தான் இந்த அம்மாவுக்கு வந்துச்சு. அப்புறம் எம் சரோஜாவும் மனோர தங்கவேல் என்னன்னோ கொஞ்ச நாள்லேயே மார்க்கெட் போனோன்னா நாகேஷ் மனோரமா வந்துட்டாங்க. அது வரைக்கும் கோவை சரளா அம்மா அவங்க வர வரைக்குமே நாகேஷ் சாருக்கும் அவங்களுக்கும் ஒரு காலத்தின் கட்டாயத்தில் ஏதோ சில கான்ஃப்ளிக்ட்டுகள் வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்க.
ம்.
பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது, எல்லா விதமான கேரக்டர்களும் கொடுத்தாங்க. இதில் என்னன்னா டிபி முத்துலட்சுமிக்கு அவ்வளோ பெரிய நடிகையாக இருந்தும் பல்வேறு கதாபாத்திரங்களை ஒரு கிரியேட்டிவாக கொடுக்கக்கூடிய இயக்குநர்கள் கிடையாது.
ம்.
மனோரமாவுக்கு அது ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சது. நான் சென்னை வந்த புதுசில் இந்த வாவாத்தியாரே ஊட்டாண்டே அந்த பாட்டு தான் நான் சென்னை பூரா கேட்டேன்.
ம். ம்.
இந்த மாதிரியெல்லாம் பல்வேறு திறமைகளை உபயோகப்படுத்தக்கூடிய இயக்குநர்கள் அவருக்கு கிடைச்சது. மனோரமாவுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பு. கடைசியில் அவங்களுக்கு கொஞ்சம் முட்டி பெயின்லாம் வந்துச்சு.
ம்.
இதுக்கெல்லாம் நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கலாம், என்னன்னு தெரியல, அவங்க எடுக்க முடியாமல் போயிட்டாங்க. மற்றபடி நானும் அவங்களும் ஒரு படம் நடித்தோம், ராஜாத்தி ரோஜா கிளின்னு.
ம்.
அதில் நான் வந்து பேயா வருவேன், வந்து அவங்கள வந்து பயமுறுத்துவேன்.
ஆ. ஓ! ம்.
அவங்களும் நம்ம கவுண்டர் பண்ணியிருந்தால் என்னை போட்டு கொன்னுடுவாங்க. என்னை போட்டு கொன்னுட்ட பிறகு நான் ஆவியாகி அவங்கள வந்து பழி வாங்குவேன்.
ம். ஓ!
இப்போ லாரன்ஸ் சார்லாம் படம் எடுக்கிறார்ல, இந்த மாதிரி அப்பயே நாங்கள் படம் பண்ணோம் எண்பத்தி நாலில்.
ஆமா. காஞ்சனா.
அந்த அம்மாவுக்கு சாராயம் வாங்கிட்டு வர சொல்லுவேன் மனோரமாவை, ரொம்ப நல்லா இருக்கும் அது.
ஓகே. ஆ.
அந்த மாதிரிலாம் நிறையா கிழவியாக நடிக்கிறது, குமரியாக நடிக்கிறது, அந்த தில்லானா மோனாம்பல்ல டான்ஸ் ஆடினது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்வேறு திறமைகளை ரொம்ப வேறு லெவல் தான்.
ம். ம். வேற லெவல்.
அவங்க ரொம்ப திறமையான நடிகை.
ம்.
அந்த அவங்க நடித்த காலகட்டம் வரைக்குமே யாருமே அவங்களோட இணையாக இல்லை.
சிவாஜி ஐயாவும், மனோரமா ஆச்சியும் அ ரிலேஷன்ஸா சார்?
ஆ சொந்தக்காரவங்க தான், சொந்தக்காரவங்க தான் ரெண்டு பேரும்.
சொந்தக்காரங்க. ஓ!
அண்ணன் தங்கச்சி முறை வேணும்.
அப் தில்லானா மோகனாம்பாள்லயும் அந்த ரெண்டு பேரோட அந்த சீன்ஸ்லாம் பேர் பண்ணியிருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப தில்லானா முனம் போட்டு இவங்க ஆடின அந்த ராஜபாட்டு டான்ஸ் இருக்குல்ல, அது ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும்.
நெறைய சீன்ஸு. ம். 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 அந்த காலகட்டத்தில aachi manorama இத்தன படங்கள்ல கன்டினியூஸா நடிச்சிட்டு இருந்தாலும், எந்த ஒரு கிசுகிசுவிலும் சிக்காம இருந்தாங்கல்ல?
அதுதானே உங்களுக்கு வந்து இது அடிப்பட்ட பூனை தானே.
ம்.
மனோரமா வந்து ஒரு ராமநாதன்ட்ட ஃபெயில் ஆனோடனே அதுக்கப்புறம் அவங்க வந்து யாரோடையும் அந்த இதுவும் வச்சுக்கவே இல்லை.
உழைப்பு, உழைப்பு, உழைப்பு.
உழைப்பு உழைப்பு உழைப்பு, சம்பாதிப்பு, அது போது அந்த மாதிரியே இருந்தாங்க.
ம்.
நிறைய நிலங்கள்லாம் இருக்குது தஞ்சாவூர் பக்கத்துல எல்லாம்.
ம்.
அதெல்லாம் அவங்க எப்படி போய் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஒரே ஒரு பையன்தான் பூபதி.
ம்.
அதுலேயும் மன மகேந்திரன் ஒரு படத்தில் நடிக்க வச்சார். அது மாதிரி அவங்க நல்ல படிப்பறிவு அவ்வளோ இல்லை.
ம்.
ரொம்ப பாராட்டுவாங்க என்ன, நான் தான் மேடையில் பேசினா ஒன்றும் நிறையா படிச்சிருக்கீங்க ராஜேஷ் அப்படிம்பாங்க.
ம். ம்.
மற்றபடி ரொம்ப நெருக்கம் கிடையாது எனக்கு மனோரமா. ஏன்னா நாங்களும் பக்கத்து ஊர் தான், எல்லாமே ஒரே ஊர் தான், ரொம்ப க்ளோஸ் தான் நாங்கள்லாம்.
ம். ம்.
அவங்க ஃபேமிலியெல்லாம் எங்களுக்கு நல்லா தெரியும். இவங்களும் ஓய்வு இல்லாமல் உழைச்சாங்க மனோரமாவும். திறமை வந்து அபரிமிதமான திறமை.
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில ஒரு சொல்லாடலால மனோரமா ஆச்சிய நீங்க சொல்லணும் அப்படின்னா, நீங்க என்ன சொல்வீங்க சார்?
நான் தான் சொல்லுவேன், ஒவ்வொரு பெண்ணும் சரி ஒரு நடிகையும் சரி மனோரமாவை ஒரு உதாரணம், முன் உதாரணமாக எடுத்துக்கொள்ளணும். இன்றைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸு அனுபவ பாடத்தை வயசானவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதே இல்லை.
ம்.
நான்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் எல்லாரையும். சில சமயத்தில் கேட்காமையே தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்கள உத்து கவனிச்சுக்கிட்டே இருப்பேன் வயதானவர்களை. நான் சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுதே வயதானவர்களோடு தான் நான் அதிகமாக பழகுவேன். அந்த மாதிரி மனோரமாவுக்கு வந்து நடிப்பில் பாதிப்பு வந்து எனக்கு வந்து பிஎஸ் ஞானம்னு நான் சொல்லுவேன். ஆனால் உடம்பு வந்து பெரிய பாராட்டுதற்குரியது. கடைசி வரைக்கும் ஒரே உடம்பு இருந்துச்சு.
ம்.
அதை அவங்க டயட்டில் கொண்டு வந்தாங்களா? ஒரு நடிகர் நடிகைக்கு மிக முக்கியமானது டிஸ்ஃபிகர் ஆகக்கூடாது.
ஓகே.
கடைசி வரைக்கும் மனோரமா ஏஜில் தான் அவங்களுக்கு தெரிஞ்சதோடைய முகம் டிஸ்ஃபிகர் ஆகவே இல்லை, உடம்பும் தடிக்கவே இல்லை. அளவோடு சாப்பிட்டாங்களா என்னன்னு தெரியல. சிவாஜி கணேசன் கூட அவங்க கூட பக்கத்து பக்கத்தில் இருக்கும், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ரெண்டு பேருமே.
ம். Jayalalitha அம்மா பத்தி சொல்லணும் அப்படின்னா, அ உங்களுக்கு என்னெல்லாம் தோணும் சார்? அவங்களோட மெமரி.
Jayalalitha அம்மா வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி இன்டெலிஜென்ட் உமன்.
ம்.
அவங்க என்னோட ரெண்டு வயசு மூத்தவங்க.
ம். ம்.
நான் ஒரு முக்கால் மணி நேரம் அவங்கள்ட்ட பேசியிருக்கேன். ரொம்ப பிறரை திறமை உள்ளவர்களை அப்படியே வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு பெண்மணி. திறமை உள்ளவர்கள்னா அவங்களுக்கு பிடிச்சி போச்சு அப்படின்னா திறமை உள்ளவன் என்று அது வெளிப்படையாக அவனை பாராட்டக்கூடிய பாராட்டுத்தன்மை இருக்குல்ல, அது எக்ஸ்ட்ராடினரி.
ம். ம்.
சில பேர் திறமை தெரியும் நல்லா, அடுத்தவங்க யாருன்னு பாராட்ட மாட்டாங்க. டைம் கீப்பப் பண்ணுவாங்க கரெக்டாக.
ம்.
ரொம்ப ஷார்ப் லேடி, கற்பூர புத்தியிலேயே நம்பர் ஒன் கற்பூர புத்தி.
ஓ!
நிறைய படிப்பாங்க. அவங்கள ஆங்கிலம் ஒரு பெரிய கை வந்த கலை. அப்புறம் ஒரு அஞ்சாறு லாங்குவேஜ் தெரியும், ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அதெல்லாம் தெரியும்.
ம்.
அவங்க அம்மா ஒரு தெலுங்குக்காரவங்க, அவங்க அப்பா கன்னடம்னு நினைக்கிறேன்.
ம்.
இந்த மாதிரி நாளுக்கு நாள் லாங்குவேஜ்லாம் அவங்களுக்கு ரொம்ப இது. டான்ஸ் ஆடினாங்களா ஒரு ஒரு அரை வினாடி கூட வேரியேஷன் இருக்காது அப்படின்னு டான்ஸ் மாஸ்டர் சொல்லுவாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அவங்களுடைய வேவ் லெங்க்த்துக்கு இல்லாத யார்ட்டையுமே அனாவசியமாக பேசிக்க மாட்டாங்க.
ம்.
புஸ்தகங்கள் நிறையா வாசிக்கிறவங்க. இப்போ என்கிட்டே அந்த இவ்வளோ புஸ்தகம் இருக்குது, எங்கே எது புஸ்தகம் இருக்குன்னு ஓரளவு தான் தெரியும். எந்த புஸ்தகத்தை கேட்டிங்கனாலும் அத்தனை அந்த ரோவில் அத்தனை அது புஸ்தகம்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த அளவு ஒரு ஒரு அதாவது ஃபோட்டோகிராஃபிக் மெமரின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் மிரர் அப்படின்னு பேர், மிரர் நியூரான்ஸ்.
ம். அவங்களுடைய அந்த ஆளுமை திறன் அரசியல்ல நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
அது ரொம்ப பெரிய ஆச்சரியமான விஷயம். நான்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து அரசியல் மீட்டிங்லாம் போயிருக்கேன்.
ம்.
சின்ன பிள்ளையிலேருந்து நான் நான் பதினோரு வயசு நான் அரசியல் மீட்டிங் பார்க்கும்போது, பன்னெண்டாவது வயசுலாம் நான் அறுபத்தி ரெண்டு எலெக்ஷன் பார்த்தேன்.
ம்.
நான் இந்த பீடிகைகள் போடுறதெல்லாம் பிடிக்காது, வந்தவொடனே மேட்ருக்கு வரணும்.
ஓ!
நான் பீடிகைகள் போடுறதெல்லாம் அவங்களுக்கு அந்த பிகினிங் மிடில் எண்டெல்லாம் அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
அப்படியா? ஆ. ஓகே.
வந்தவுடனே எனக்கு வந்து த்ரீ மினிட்ஸ் தரேன் சொல்லுங்கள் அப்படி ஜூலியஸ் சீசர் மாதிரி தான் எக்ஸ்பிளைன்
என்ன விஷயம்? ம். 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 அப்படிம்பாங்களா?
அந்த மாதிரி அந்த மாதிரி ஜூலியஸ் சீசர் மாதிரி தான் எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படின்னு சொல்லிடுறது, அவ்வளோதான்.
ஓகே. ம். அதிமுக கட்சியில இப்போ jayalalitha அம்மா இருக்கும்போது, அந்த கட்சி சார்ந்த எல்லாருமே அதிகாரத்துல இருந்தா எம்எல்ஏவா இருந்தாலும், எம்பியா இருந்தாலும் கூட அந்த கால்ல விழுறது அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க சார்?
அதெல்லாம் பொதுவாக காலில் ஏன் விழுகுறாங்கன்னு தெரியுமா?
அ. ம். ஒண்ணு மரியாதை. இப்ப வீட்ல தாத்தா, பாட்டி பெரியவங்க இருப்பாங்க. அவங்களோட ஆசீர்வாதம் வேணும். மரியாதை நிமித்தமா விழறது. ம்.
பொதுவாகவே இந்த ஹிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹிப்பு வந்து ஒரு நாளைக்கு ஒரு இருபது முப்பது தடவை குனிஞ்சு நிமிந்திங்கன்னா உங்களுக்கு கடைசி காலத்தில் ஹிப் பெயின் வராது.
ம். ம்.
இதில் என்ன அப்படின்னு கேட்டால், சாஸ்திர அறிவையும் சரித்திர அறிவையும் எனக்கு கொடு. சரித்திர அறிவுன்னு சொன்னால் உன்னுடைய வரலாறு, அனுபவம்.
உன் வாழ்க்கை அனுபவங்களும் நீ படித்த கல்வியின் அனுபவத்தையும் எனக்கு கொடுன்னு தான் காலில் விழுகிறது. இது நம்மளை விட வயதானவர்கள் காலில் விழுகிறது வந்து வந்து நல்லது. நம்மளுடைய வயது குறைவானவர்கள் காலில் விழக்கூடாது. அது அவர்களுக்கு பாவம் பிடிக்கும். அதை விழ வச்சாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு பாவம் பிடிக்கும்னு சொல்லுவாங்க ஐதீகமாக.
ம்.
ஏன்னா அவங்க உள்ளுக்குள்ளே ஒரு எரிச்சல் படுவாங்கல்ல, இவங்ககிட்ட எல்லாம் போய் நம்ம காலில் விழுக வேண்டிய நேரம்டா அப்படின்னு.
ஆமா.
அதனால் காலில் விழுகிறதுங்கிறது அதுலேருந்து தான் வந்தது. பொதுவாக அது ஏசியன் கல்ச்சர் அது. அதேமாதிரி காலில் மேலே கால் போட்டு உட்கார்றது தவறுமாங்க.
ம்.
அது என்னமோ பெரிய திமிருன்னு நினைப்பாங்க. அது கிடையாது.
ம்.
கால் மேலே கால் போட்டால் பிளட் சர்க்குலேஷன் இருக்காது. ரொம்ப நேரம் தாங்கக்கூடியது பின்னால் தான். இப்போ நம்ம உட்காந்துருக்கோம்ல, இதில் நம்மளுடைய பின்பாகம் தான் எந்த பிளட் சர்க்குலேஷனையும் தாங்கும்.
ம். ஆமா. ம்.
அதுவே இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு ஒரு தடவை எந்திரிச்சிட்டிங்கன்னா நல்லது.
ஓகே.
இதை போயிட்டு அது ஒரு முதலாளித்துவம், அது ஒரு ஃபியூடலிசம், அது வந்து மே மேலே கீழேங்கெல்லாம் இவங்க அரசியல் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியல.
ம்.
கால் மேல் கால் போட்டால் இரத்த ஓட்டம் பாதிக்கப்படும். அதே மாதிரி கை கட்டுறது பெரிய அடிமைத்தனம்னு சொல்லுவாங்க. அது தப்பு.
ம்.
விவேகானந்தர் எல்லா போட்டோவும் பாருங்க, கை கட்டி இருப்பார். நீங்கள் கை கட்டினீங்கனாலே கான்சன்ட்ரேஷன் அதிகம் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். மொத்தம் பத்து லட்சம் பாடி லாங்குவேஜ் இருக்குது. நல்ல சுறுசுறுப்பான மனிதன் ஒரு நாளைக்கு ரெண்டரை லட்சம் பாடி லாங்குவேஜ் யூஸ் பண்ணுறான்.
ம்.
ரெண்டரை லட்சம். சாதாரணமாக படுத்து வீட்டில் இருந்து எந்த வித வேலையும் செய்யாதவனே ஒன்றரை லட்சம் யூஸ் பண்ணுவான். அப்போ பாடி லாங்குவேஜுங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒன்று உண்டு.
ம்.
காலங்காலமாக பாடி லாங்குவேஜ் வேறுபடும்.
நிறைய நேரம் கொடுத்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க. Thank you so much sir.
மிக மிக நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
Maldives in Madras, V G P Marine Kingdom, India's first largest walk-through tunnel aquarium, E C R Injambakkam.